அப்பொழுதுதான் தேவேந்திரன் தன்னுடைய தவற்றை உணர்கிறார். உடனே அவர் ஓடோடி சென்று துர்வாச மகரிஷினுடைய காலில் விழுந்து மன்னிப்பு கேட்கின்றார். உடனே துர்வாச மகரிஷி சொல்லுவார், நான் கொடுத்த சாபத்தை என்னால் திரும்ப பெற முடியாது, ஆனால் சாப விமோசனத்திற்கான வழியை நான் உனக்கு சொல்லுகின்றேன் என்று சொல்லி தேவர்கள் அனைவருக்கும் அவர் சாப விமோசனத்திற்கான வழியை சொல்லுகின்றார். அது என்னவென்றால், பாற்கடலை கடைந்து அதில் வரக்கூடிய அமிர்தத்தை உண்டால்தான் சாபமானது விமோசனம் அடையும் என்ற வழியை சொன்னவுடன் பாற்கடலை எப்படி கடைவது என்று தேவர்கள் எல்லாம் திகைத்தார்கள். பிரம்மதேவரிடம் சென்று முறையமிட்டார்கள். பிரம்மதேவனின் வழிகாட்டிற்கிணங்க அவர்கள் ஆபத் பாந்தவனாகிய நாராயணமூர்த்தியிடம் சென்றார்கள். நாராயணமூர்த்தி அவர்களுக்கு வழியை சொல்லுகின்றார். அவர் என்ன சொன்னார் என்றால், மந்தரை என்று சொல்லக்கூடிய மலையை மத்தாகவும் வாசுகி என்ற பாம்பை கயிறாகவும் வைத்து பாற்கடலை கடையுங்கள் என்றும், மேலும் தேவர்களால் தனித்து அந்த பாற்கடலை கடைய முடியாது, ஆதலால் அசுரர்களையும் தாங்கள் கூட்டு சேர்த்துக் கொள்ளுங்கள் என்று சொல்லுகின்றார். அது போலவே தேவர்கள் ஒரு புறம், அசுரர்கள் மற்றொரு புறமாக இருந்து மந்தரை மலையை மத்தாகவும் வாசுகி என்ற பாம்பை கயிறாகவும் வைத்து பாற்கடலை கடைந்தார்கள். அப்படி கடையும் பொழுது வலி தாங்க முடியாத காரணத்தினால் வாசுகி பாம்பு ஆலகால விஷத்தை கக்கியது. ஆலகால விஷமானது பாற்கடலில் பரவினால் அமிர்தமானது வீணாகி போய்விடும் என்று நினைத்த தேவர்கள் முறையமிடுகின்றார்கள். தேவர்களின் துயரை தீர்ப்பதற்காக சிவபெருமான் அந்த ஆலகால விஷத்தை அப்படியே எடுத்து விழுங்குகின்றார். அவர் விழுங்கும் பொழுது பார்வதி தேவி அவர்களுடைய கழுத்தில் தன்னுடைய கையால் தடுத்து அந்த விஷம் ஆனது கீழே கழுத்தை விட்டு கீழே போகாமல் இருக்க தடுத்தார்கள். உடனே அந்த விஷமானது கழுத்தில் தேங்கிக் கொண்டது. அவருடைய கழுத்து ஆனது நீல நிறமாக மாறியது. அன்று முதல் சிவபெருமான் திருநீலகண்டர் என்று வழங்கப்பட்டார். இப்படியாக ஆல் அமுது அருந்தி என்றால் இந்த வாசுகி பாம்பினுடைய ஆலகால விஷத்தை சிவபெருமான் அருந்தி அன்று தேவர்களை காப்பாற்றுகின்றார்.